Zoho நிறுவனத்தின் Arattai app தனது முதல் இடத்தை தவறவிட்டது. இது தற்காலிகமா? Zoho நிறுவனத்தின் Arattai என்ற மெசேஜிங் ஆப் WhatsApp'க்கு போட்டியாக வந்தது. ஆனால் ஒரு மாதத்திற்குள்ளேயே இந்தியாவில் Google Play'ல் மற்றும் Apple App Store ஆகிய இரண்டிலும் முன்னணி 100 இடங்களில் இருந்து வெளியேறியுள்ளது. இதனால் உலகெங்கும் பிரபலமான WhatsApp'ன் ஆதிக்கத்துக்கு எதிராக இருக்கும் போட்டி மிக கடினமாக உள்ளது. நவம்பர் 4 நிலவரப்படி Ranking: Google Play'ல் Arattai app 105-வது இடத்தில் உள்ளது. Apple App Store'ல் 123-வது இடத்தில் உள்ளது. இதற்கு முன் Arattai app October மாதத்தில் முதலிடத்தில் இருந்தது. Downloads: அக்டோபர் 2025இல் Arattai ஆப்பை 13.8 மில்லியன், அதாவது 1 கோடி 38 லட்சம் பேர் பதிவிறக்கம் செய்திருந்தனர். செப்டம்பரில் இது 2.63 மில்லியன், அதாவது 26 லட்சம் மட்டும்தான். தற்போது நவம்பர் 4 வரை இது 1.95 லட்சம் பதிவிறக்கங்களாகவே குறைந்துவிட்டது. ஆரம்ப காலத்தில் மக்களிடையே இருந்த ஆர்வம் தற்போது குறைந்துவிட்டது. MAU, அதாவது மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ், மாதாந்திர பயனர்கள். செப்டம்பரில் 11.7 லட்சம் பயனர்கள், அக்டோபரில் 43.5 லட்சம் பயனர்கள், நவம்பரில் 40.9 லட்சம் பயனர்கள். பிரதமர் நரேந்திர மோடி மக்கள் ஸ்வதேசி பொருட்களை பயன்படுத்துங்கள் என்று கூறியதால் பெருமளவு மக்கள் Arattai ஆப்பை டவுன்லோட் செய்தனர். டிமாண்ட் அதிகரித்ததால் இந்த திடீர் வளர்ச்சி கிடைத்தது. மேலும் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஐடி அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் ஆகியோர் Arattai மற்றும் Zohoவின் Arattai மற்றும் பிற ஆப்களை பரிந்துரைத்தனர். ஓகே, Zohoவின் கருத்து. Zoho தலைமை நிர்வாகி கூறுகையில், முதலில் ஆப் அதிகமாக பதிவிறக்கப்பட்ட போது சில தொழில்நுட்ப சிக்கல்கள் வந்தன. ஆனால் அதை விரைவாக சரி செய்தோம். இப்போது நாங்கள் பயன்பாட்டை மேம்படுத்தி பயனர்கள் ஆப்பை நீண்ட நேரம் பயன்படுத்த வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துகிறோம் என்றார். மேலும் அவர் கூறியது, நாங்கள் டேட்டா, தரவு அனைத்தையும் இந்தியாவிலேயே சேமிக்கிறோம். பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்கிறோம். அத்துடன் பயனர்கள் ஆப்பை தொடர்ந்து பயன்படுத்தி மகிழ வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். Arattai ஆப்பின் அம்சங்கள். Arattai ஆப்பில் உள்ள வாய்ஸ், வீடியோ அழைப்புகள் முழுமையாக எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் செய்யப்பட்டுள்ளன. அதாவது அழைப்பை அனுப்பும் நபர் மற்றும் பெறும் நபர் மட்டுமே அதை கேட்க முடியும். ஆனால் சாதாரண மெசேஜ்கள் இன்னும் என்கிரிப்ஷன் குறியாக்கம் செய்யப்படவில்லை. Zoho நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு சில வாரங்களில் அதையும் சேர்க்கப் போவதாக கூறியுள்ளார். தற்போது சீக்ரெட் சாட் முறையில் மட்டுமே பாதுகாப்பான மெசேஜ்கள் அனுப்ப முடிகிறது. WhatsApp இதையெல்லாம் ஏற்கனவே வழங்கி வருகிறது. WhatsApp இந்தியாவில் மிகவும் வலுவான மெசேஜிங் ஆப். சிறு வியாபாரிகள் முதல் மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள் வரை இதை பயன்படுத்துகின்றனர். அதனால் இதை வெல்லுவது மிகவும் கடினம். முன்பும் பல இந்திய மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் WhatsApp'க்கு போட்டியாக ஆப்களை வெளியிட்டிருந்தன.
ஆனால் யாரும் நீண்ட நாள் வெற்றி பெறவில்லை. உதாரணமாக ஹைக் என்ற ஆப்பை 2012இல் வெளியிட்டார்கள். அது 10 கோடி பயனர்கள் வரை சென்றது. ஆனால் 2021 ஜனவரியில் மூடப்பட்டது. Arattai app ஒரு நல்ல முயற்சி என்றாலும் WhatsApp'ஐ போல பெரிய அளவில் மக்கள் பயன்படுத்துவது கடினம். ஆரம்பத்தில் பெரிய வரவேற்பு இருந்தாலும் அதன் பிறகு அதிரடி குறைந்துவிட்டது. ஆனால் zoho நிறுவனம் தொடர்ந்து புதுப்பித்து மேம்படுத்தி வருகிறது.